அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிற மிக மிக முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா, திதிகளிலே அமாவாசைக்கு அடுத்தபடியாக அதிகமானவர்கள் விரதம் இருக்கும் திதி இந்த பௌர்ணமி திதி. இது குலதெய்வ வழிபாட்டிற்கு மிகவும் ஏற்ற நாளாகும். தமிழர்களின் பாரம்பரிய வழிபாட்டு முறைகளின்படி ஒவ்வொரு தமிழ் மாதத்திலும் வரும் பௌர்ணமியும் விழா எடுத்து கொண்டாடப்படுவது வழக்கம். அந்த வகையில் வருகின்ற ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, அதாவது தமிழ் மாதம் ஆடி ஐந்தாம் தேதி அன்று பௌர்ணமியானது வருகின்றது. ஜூலை இருபதாம் தேதி மாலை ஆறு பத்து மணி முதல் ஜூலை இருபத்தி ஒன் ஒன்றாம் தேதி மாலை நான்கு ஐம்பத்தி ஒன்று மணி வரை பௌர்ணமி திதி இருக்கின்றது. இந்த பௌர்ணமியின் பொழுது ஏற்படக்கூடிய கிரகநிலை கிரக மாற்றங்களால் மேஷ ராசியை சேர்ந்தவர்களுக்கு இதற்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாம் எப்படிப்பட்டதாக இருக்க போகுது என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே மேஷ ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேஷ ராசியை பொறுத்தவரை சிறப்பான பலன்கள் கிடைக்கும். குடும்பம் சார்ந்த விஷயத்தில் கவனம் தேவை. சுகஸ்தனத்தில் சூரியன் சுக்கிரன் சேர்க்கையால் உங்களுக்கு பணிச்சுமை, ஓய்வு இல்லாத நிலையும் ஏற்படலாம். அதனால் உங்களின் வேலைகளை திட்டமிட்டு செய்யுங்கள். உணர்ச்சி வசப்படாமல் செயல்பட வேண்டும். சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நடந்து கொள்வது நல்லது. உடல் மனதை சமநிலைப்படுத்த யோகா, தியானம் போன்ற பயிற்சிகளை மேற்கொள்வதும் நல்லது. வேலையில் ப்ரமோஷனும் சம்பள உயர்வும் கிடைக்கும். எல்லா செயல்களிலுமே வெற்றி கிடைக்கும். படிப்பில் மேன்மை நிலை உண்டாகும். வீடு கட்டும் எண்ணம் நிறைவேறும். தொழில் வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்களும் கையெழுத்தாகும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். பொறுமையும் நிதானமும் தேவைப்படும். பிள்ளைகள் நலனுக்காக செலவுகள் அதிகரிக்கலாம். மேலும் நான்காம் வீட்டில் மூன்று கிரகங்கள் இணைவதால் திடீர் பண வருமானமும் குபேர யோகத்தையும் கொடுக்க போகிறது. மேலும் உங்களின் ராசிக்கு நான்காம் வீட்டில் சூரியனின் சஞ்சாரம் நடக்க உள்ளது. உங்களின் வியாபாரம், தொழில் சார்ந்த வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். உங்கள் வேலையில் ஒரு திருப்தியை அடைவீர்கள். உங்களின் பொருளாதார நிலை முன்பை விட தற்பொழுது அதிகரிக்கவும் மேம்படவும் வாய்ப்புகள் அமையும். உங்களின் செயலுக்கு வாழ்க்கை துணையின் முழு ஆதரவு கிடைக்கும். மேலும் சூரியனின் சஞ்சாரம் காரணமாக மேஷராசிக்காரர்கள் வாக்குவாதங்களில் இருந்து விலகி இருக்க வேண்டும். தவறான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது. உங்கள் தாயாரை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். அவர் உடல்நிலை மோசமடையவும் வாய்ப்பு இருக்கிறது. பணியிடத்தில் பொறுமை வேண்டும். இல்லை என்றால் மன அழுத்தம் ஏற்படலாம். இந்த மாதத்தில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை காணப்போகிறீர்கள். மேலும் சந்திர மங்கள யோக பலனை இந்த மாதம் நீங்கள் அனுபவிப்பீர்கள்.
அதன் மூலம் உங்களுக்கு சமூகத்தில் பெயரும் புகழையும் அடைவீர்கள். மற்றவர்களை வசீகரிக்கக்கூடிய ஆற்றல் இந்த மாதத்தில் உங்களிடம் காணப்படும். உங்கள் தாயின் ஆதரவின் மூலம் உங்கள் செல்வத்தை மேம்படுத்த முடியும். இந்த மாதம் உங்களுக்கு மேலும் உங்கள் எதிர்கால வளர்ச்சிக்கான முதலீடுகளை செய்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன. உங்கள் வருமானம் மற்றும் சேமிப்பை மேம்படுத்துவதன் மூலம் பெரிய நிதி வளர்ச்சியை பெற முடியும். உங்கள் முன்னோர்களின் ஆசீர்வாதம் உங்கள் குடும்பத்தை பாதுகாக்கும் மற்றும் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்கவும் உதவும். உங்கள் வீட்டிற்கு ஆன்மீக நபர்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன. இது ஒரு விதமான மன அமைதியையும் திருப்தியையும் உங்களுக்கு அளிக்கும். உங்களின் பொருளாதார முன்னேற்றத்திற்கு உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் ஆதரவுகளையும் பெற முடியும். புதிய வளர்ச்சி நடவடிக்கைகள் உங்கள் நிதி வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும். புதிய உறவுகளை பெறுவது மற்றும் மகிழ்ச்சி அனுபவிப்பது பற்றி உங்களுக்கு பல கனவுகள் இருக்கலாம். இருப்பினும் பெரிய சிரமங்கள் மற்றும் நிதி இழப்புகளை தவிர்க்க அக்கம் பக்கத்தினருடன் வரம்புகள் மற்றும் தூரத்தை பராமரிக்க வேண்டியது அவசியம். நண்பர்கள், புதிய தொடர்புகள் மற்றும் அண்டை வீட்டாரின் மூலம் கடன்கள் மற்றும் சட்ட சிக்கல்கள் எதிர்கொள்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன. குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவுகளை பெற முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். வாழ்க்கை துணையுடன் சுற்றுலா தலங்களுக்கு செல்ல இது ஒரு நல்ல மாதம். அடுத்ததாக அஸ்வினி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் உங்கள் நட்சத்திரநாதனின் சஞ்சார நிலையால் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நினைத்ததை சாதிக்கும் நிலை உண்டாகும். தொழில் வியாபாரம் விருத்தியாகும். இழுபறியாக இருந்த வேலைகளும் முடிவுக்கு வரும். போட்டியாளர்களால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகும். வழக்கு சாதகமாகும். இதுவரையில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலக ஆரம்பிக்கும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் வக்ரமடைந்து இருப்பதால் உங்களுடைய நேரடி பார்வையும் தேவைப்படும். பணியாளர்களை அனுசரித்து செல்வதால் உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். மேலை நாட்டு தொடர்புகள் ஆதாயத்தை கொடுக்கும். தனஸ்தான குரு பகவானால் வருமானம் அதிகரிக்கும். நினைத்த காரியங்களை நினைத்தபடி செய்து முடித்து லாபம் காண்பீர்கள். குடும்பத்தில் அமைதி உண்டாகும். தொழில் விருத்தியாகும். வேலைக்காக முயற்சித்து வந்தவர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல தகவல் வந்து சேரும். எண்ணங்கள் நிறைவேறும். மறைந்திருந்த உங்கள் செல்வாக்கு வெளிப்படும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு பதவி வரும். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். விவசாயிகளின் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். விற்பனையில் லாப நிலை உண்டாகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். விரும்பிய வாகனம் வாங்க முடியும். பெண்களுக்கு குடும்பத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். பொன் பொருள் சேரும். சந்திராஷ்டம நாட்கள் ஜூலை பதினேழு மற்றும் ஆகஸ்ட் பதிமூணு. அடுத்ததாக பரணி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு பலவிதமான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய மாதமாக இருக்கின்றது. உங்கள் நட்சத்திரநாதன் சுக்கிர பகவான் மாதம் முழுவதுமே உங்களை பாதுகாப்பார். உறவுகளிடம் செல்வாக்கு அதிகரிக்கும். பொன் பொருள் சேரும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சியாவும் வெற்றியாகும். தனஸ்தானத்தில் குரு செவ்வாய் இணைவு பெறுவதால் குரு மங்கள யோகம் உண்டாகும். செயல்கள் யாவும் ஆதாயமாகும். இதுவரையில் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் விலகும். உங்கள் செல்வாக்கு உயரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றமும் பதவி உயர்வும் கிடைக்கும். பெண்களுக்கு குடும்பத்தில் மதிப்பு உண்டாகும். கணவருடன் ஏற்பட்ட மனஸ்தாபம் விலகும். வேலையில் இருந்த பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். அரசியல்வாதிகளுக்கு மேலிட செல்வாக்கு உண்டாகும். எதிர்பார்த்த பொறுப்பும் ஒரு சிலருக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றமும் எதிர்பார்த்த லாபமும் உண்டாகும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியாகும். உடல்நிலையில் இருந்த பாதிப்புகளும் விலகும். இழுபறியாக இருந்த விவகாரத்தில் வெற்றி ஏற்படும். புதிய பொன் பொருள் சேரும். பணவரவு திருப்தியை கொடுக்கும். மேலை நாட்டு முயற்சிகள் சாதகமாகும். அந்நியரால் ஏற்பட்ட சிக்கல்கள் தீரும். அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு தனியார் நிறுவனத்தில் பணிபுரிவோருக்கும் வேலை பார்க்கும் இடத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். பணவரவில் இருந்த தடைகள் விலகும். மாணவர்களுக்கு கல்வியில் ஆர்வம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். சந்திராஷ்டம நாட்கள் ஜூலை பதினேழு மற்றும் பதினெட்டு, ஆகஸ்ட் பதினான்கு. அடுத்ததாக பாதம் ஒன்று கார்த்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதம் உங்கள் நட்சத்திரநாதன் சுகஸ்தனத்தில் சஞ்சரிப்பதால் வேலை பளு அதிகரிக்கும். உங்களை கண்டு பயந்திருந்தவர்களின் கை ஓங்கும் என்றாலும் தனஸ்தனத்தில் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் குருவுடன் இணைவதால் எதிர்ப்புகளை இல்லாமல் செய்வீர்கள். நீங்கள் நினைத்ததை எல்லாம் நினைத்தபடி செய்து முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடி சங்கடங்கள் விலகும். அரசியல்வாதிகளின் தலைமையை அனுசரித்து செல்வதால் பொறுப்பும் பதவியும் நீடிக்கும். வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு வேலைக்குரிய அனுமதி கடிதமும் வரும். சனியின் பார்வைகளால் பல்வேறு சங்கடங்களை நீங்கள் சந்தித்துக் கொண்டிருந்த நிலையில் இந்த மாதம் முழுவதும் சனி பகவான் வக்ரகதி அடைவதால் உடல்நிலையில் முன்னேற்றம் காண்பீர்கள். உங்கள் செல்வாக்கு வெளிப்படும். மேலும் ஆறு, எட்டு, பத்தாம் இடங்களுக்கு குரு பகவானின் பார்வை உண்டாவதால் துணிச்சலாகவும் தைரியமாகவும் செயல்படுவீர்கள். வழக்கு விவகாரம் சாதகமாகும். தொழிலில் இருந்த நெருக்கடி விலகி முன்னேற்றம் ஏற்படும். வருமானம் அதிகரிக்கும். வேலைக்காக முயற்சித்தவர்களின் கனவு நனவாகும். வேலைக்குரிய தகவல் வீடு தேடி வரும். பெண்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும். வாழ்க்கை துணையுடன் இணக்கம் உண்டாகும். பணியாளர்களுக்கு உழைப்பு அதிகரித்தாலும் அதற்கேற்ற வருமானமும் வரும். வெளிநாட்டிற்கு செல்வதற்காக முயற்சித்தவர்களின் விருப்பங்கள் நிறைவேறும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். மேலும் சந்திராஷ்டம நாட்கள் ஜூலை பதினெட்டு மற்றும் ஆகஸ்ட் பதினைந்து.
மேலும் இந்த ஆடி மாத பௌர்ணமி என்பது சிவ வழிபாட்டுக்கு மட்டுமன்றி அம்மன் ஆலயங்களில் விசேஷ வழிபாடுகளும் நடைபெறும். பௌர்ணமி தினங்களில் அம்பிகை வழிபாடு மிகவும் சிறப்பானது. அன்னை தேவி பராசக்தி இந்த இந்த ஒளிமயமான பௌர்ணமி தினத்தில் பூஜைகள் செய்து வழிபடும் பொழுது அன்னையின் பரிபூர்ணமான அருள் கிடைக்கும். பௌர்ணமி அன்று கோவில்களுக்கு சென்றும் வீட்டிலும் விளக்கு ஏற்றி வழிபடுவதால் நிறைய நற்பலன்களை அடைய முடியும். மேலும் அம்பாளுக்கு அபிஷேகங்கள் செய்து புடவை சார்த்தி பொங்கல் படையலிட்டு வழிபட்டால் குடும்பத்தில் வளம் பெருகும், நிம்மதி குடிக்கொள்ளும், தம்பதியர்கள் ஒற்றுமை மேலோங்கும். மேலும் பெண்கள் அம்மன் கோவில்களில் காலையும் மாலையும் விளக்கு ஏற்றி வழிபட்டால் குடும்பத்தில் நிம்மதி தவழும், உங்கள் வீட்டில் உள்ள தரித்திரமும் விலகும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.